காஸ்மிக் கனெக்ஷன் இது ஜெயலட்சுமி ஸ்ரீராம் சனி கிரகத்துடன் மற்ற கிரகங்கள் இணையும் பொழுது எந்த விதமான பலாபலன்களை கொடுப்பார் என்பதை பற்றிய ஒரு நிகழ்ச்சி தொகுப்பை நாம் பார்க்கலாம் சனி என்பவன் நமக்கு எல்லோருக்குமே தெரியும் அவன் ஒரு மந்தன் வேகத்தை கட்டுப்படுத்துபவன் முன்னேற்றத்திற்கு கடிவான போடுபவன் சோம்பேறி எதையும் உரிய காலத்திலே செய்ய விட மாட்டான் மந்த புத்தி உடையவன் அடுத்தவர்களுடைய புத்தியும் மந்தமாக மழுங்கள் அடித்து விடுவான் இவன் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு பாவத்திலிருந்து மற்றொரு பாவத்திற்கு மாறுவான் இவன் ஏழரை சனியாக அஷ்டம சனியாக கண்டக சனியாக அர்த்தாஷ்டம சனியாக ஜென்ம சனியாக பல விதத்திலே வந்து நம்மை பயமுறுத்துவான் பொதுவாகவே சனி என்றாலே நம்மில் பெரும்பாலோருக்கு ஒரு பயம் ஒரு தயக்கம் ஒரு பக்தி ஒரு மரியாதை எல்லாமே ஏற்படும் என்றாலும் பலருக்கும் பயம்தான் அதிகமாக இருக்கும் காரணம் சனி தன்னுடைய காலத்திலே ஒருவரை மிக கடுமையாக தண்டித்து விடுவான் என்ற பயம்தான் இருக்கும் ஆனால் அது உண்மை அல்ல நாம் செய்த கர்மாக்களுக்கு ஏற்ற பலாபலங்களை மிக துல்லியமாக நியாய தராசிலே வைத்து கொடுக்கக்கூடியவன் இந்த சனி பகவான் நம்முடைய கர்மாக்களில் நாம் நல்லது செய்தால் நமக்கு அவனுடைய பீரியட்ல நல்லதை கொடுப்பான் நாம் தீயவை செய்திருந்தால் அவனுடைய காலகட்டத்திலே நமக்கு தீமையை தான் கொடுப்பான் எனவே நாமே தான் நம்முடைய தலையெழுத்தை எழுதி கொள்கிறோம் நாம் எழுதி என்ன தலையெழுத்தை என்ன மரத்தை வாங்கி கொண்டு வந்திருக்கிறோமோ அதைத்தான் நாம் சனியின் மூலமாக அனுபவிக்கின்றோம் சனியை வந்து இம்ப்ளிமெண்ட் செய்பவன் மட்டும்தான் அவன் எதையும் நமக்காக வரவழைத்து கொடுப்பதில்லை நாமே செய்த பலன்களுடைய நாமே செய்த கர்மாக்களுடைய பலாபலன்களை நமக்கு உரிய நேரத்திலே சொல்லி நம்மை தண்டித்து கண்டித்து நேர் வழிப்படுத்தி நம்மை நல்ல வழியில் கொண்டு வந்து வைத்து நம்முடைய அகங்காரத்தை ஒழித்து ஆத்திரத்தை தகர்த்து நம்முடைய பேராசையை தவிர்த்து நம்முடைய மனதை நல்ல வழியிலே செலுத்தக்கூடியவன் இந்த சனி பகவான் தற்பெருமை கொள்வது இவனுக்கு ஒரு நாளும் பிடிக்காது யார் யாரெல்லாம் தற்பெருமையை பீற்றிக்கொள்கிறார்களோ அவர்கள் தலையிலே அடித்து கொண்டே இருப்பான் தலியால் அல்ல நியாய தராசு கொண்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எங்கிட்ட நிறைய பணம் இருக்குது அப்படின்னு நான் பெருமை பீத்திக்கிட்டான் ஒரே அடி செலவுக்கு மேலே செலவுக்கு மெல செலவு வந்து என்னுடைய பணம் எல்லாமே இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடும் நான் ரொம்ப அழகாக இருக்கிறேன் என்று பெருமை பீர்த்தி கொண்டால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து என்னுடைய அழகுக்கு ஒரு விகாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பான் நான் நிறைய தான தர்மங்கள் செய்கிறேன் என்று பீற்றிக்கொண்டால் அந்த தான தர்மத்தினாலே எந்த புண்ணியமும் நமக்கு இல்லாதபடி செய்து விடுவான் எனக்கு நிறைய சொத்து இருக்குது இங்கே ரெண்டு வீடு இருக்குது அங்கே நாலு லேண்ட் இருக்குது இங்கே ப்ராப்பர்ட்டி இருக்குது என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் ஏதாவது காரணத்தினால் எல்லாவற்றையுமே நாம் இழக்கும்படி பண்ணி விடுவான் எனவே தற்பெருமை என்பது சனி பகவானுக்கு சுத்தமாக அறவை பிடிக்காத ஒரு விஷயம் யார் தற்பெருமை பேசிக்கொண்டாலும் அவர்கள் தலையிலே அடிப்பது இவருடைய இவனுடைய முதலாவது வேலை நம்முடைய ஆணவத்தை அடக்கி அகங்காரத்தை தகர்த்து நம்மை நியாயமான வழியிலே கொண்டு சென்று நெறிப்படுத்தி வாழ வைக்கக்கூடியவன் இவன் ஆயுள் காரகனான இவனுக்கு பல ஆலயங்கள் இருந்தாலும் திருநள்ளாறு சனீஸ்வர பகவானுக்கு தான் பிராபல்யமும் விசேஷமும் அதிகமாக இருக்கிறது கர்மக்காரகன் தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய இந்த சனி பகவான் காலம்தான் மருந்து என்று நமக்கு ஆணித்தரமாக உணர்த்தக்கூடியவன் இந்த சனி பகவான் மற்ற கிரகங்களுடன் சேரும் பொழுது யார் யாருக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுப்பார் என்பதை பற்றி நாம் பார்க்கலாம் இவை எல்லாமே பொது பலன்கள் மட்டும்தான் தனிப்பட்ட முறையிலே ஒரு ஜாதகருடைய ஜாதகத்திலே இந்த சனி பகவான் எங்கு அமர்ந்திருக்கிறார் யாரால் பார்க்கப்படுகிறார் இவர் யாரை பார்க்கிறார் இவர் சுபருடன் இருக்கிறாரா அசுபருடன் இருக்கிறாரா பாபருடன் இருக்கிறாரா சமருடன் இருக்கிறாரா உச்சத்தில் இருக்கிறாரா நீச்சத்தில் இருக்கிறாரா வக்கரத்தில் இருக்கிறாரா போன்ற பல விஷயங்களை தெரிந்து கொண்டுதான் ஒருவருக்கு சரியான பலன்களை நாம் கூற முடியும் இனி தொடர்ந்து ஒவ்வொரு கிரகமும் சனி பகவானுடன் சேரும் பொழுது என்ன நடக்கும் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம் சனி பகவானுடன் ராகு இணையும் பொழுது என்ன பலன்களை கொடுப்பார் என்று தெரிந்து கொள்ளலாம் ராகு என்பவன் பிரம்மாண்டம் அதீத கனவுகளை உடையவன் அதீத ஆசைகளை உடையவன் அளவுக்கு அறிய பேராசைகளை உடையவன் இவன் வந்து ஒரு எக்ஸ்பேண்டிங் கிரகம் அதாவது எக்ஸ்பேன்ஷனை கொடுக்கக்கூடியவன் எப்படி வந்து குரு நல்ல விதமான எக்ஸ்பேன்ஷனை கொடுப்பாரோ அதே போல் ராகு தீய விதமான எக்ஸ்பேன்ஷன்களை கொடுப்பார் இந்த இரண்டு கிரகங்களும் சேரும் பொழுது அந்த ஜாதக மிக மிக பெரிய தனவான்களாக அதிபர்களாக பிரமுகர்களாக நிறைய சொத்துடன் இவர்கள் வாழ்வார்கள் இவர்கள் செய்யும் எந்த செயலுமே இவர்கள் தொடங்கும் எந்த தொழிலுமே மிக மிக பிரம்மாண்டமாக இருக்கும் வெகு வேகமாக வாழ்க்கையிலே நல்ல உயரத்திற்கு போய்விடுவார்கள் ஆனால் இவர்கள் சற்று குறைவாக இருந்தாலும் எந்த உயரத்திற்கு சென்றார்களோ அதே உயரத்திலிருந்து அதள பாதாளத்தை நோக்கி வெகு வேகமாக இறங்கியும் விடுவார்கள் பலவிதமான பிரம்மாண்ட தொழிலதிபர்கள் ஜாதகத்திலே இந்த சனி ராகு இணைவை நாம் காண முடியும் குடை விரைவில் நாம் மீண்டும் சந்திப்போம் வாழ்க வளமுடன்